Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ரொம்பவே டேஸ்டியான ரொம்பவே ஸ்பெஷலான ஆம்பூர் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்களான்னா நான் முக்கால் கிலோ அளவுக்கு நான் ரைஸ் எடுத்து நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சீரக சம்பா கூட எடுத்துக்கலாம், அதுதான் வந்து பெரும்பாலும் செய்வாங்க. நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற அரிசியுமே அதே மாதிரி இருக்கிறதுனால நான் அந்த அரிசி நான் எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட நூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு பட்டை எடுத்து நல்லா சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு ஏழு கிராம்பு, ஆறு ஏழு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பிரியாணி இலை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாம் வந்து இதோடு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துன பிறகு ஒரு அஞ்சு பெரிய சைஸு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே நம்ம சேர்த்து விட்டோம்னா கொஞ்சம் கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்து விட்டுக்கிறேங்க. இப்போ ஒரு இது முழுமையாக வெங்காயம் வந்து வதங்கி வரக்கூடாது. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம வதக்கி விட்டுக்கினாலே போதுங்க. அதுக்குள்ளார இதுக்கு ஒரு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. ஆம்பூர் பிரியாணின்னு பார்த்தீங்களானாவே வரமிளகாவை சுடுதண்ணியில் ஊற போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து நம்ம போடுறது தான் வந்து ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான பிரியாணி வந்து கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்களான்னா சின்ன வரமிளகான்றதுனால நான் ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதே தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் சுடு தண்ணி தான் வந்து ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டு எடுத்து வச்சுருந்தேன். நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாலு மீடியம் சைஸு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த தக்காளி பழமும் நல்ல ஒரு அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சீக்கிரமாக மசிஞ்சு வரத்துக்காகவும் நம்ம மொத்தமாகவும் சேர்த்து உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் நமக்கு குறைவாக இருந்ததுன்னா பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாகவே இந்த வெங்காயம் தக்காளி பழம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வருங்க. அதனால தான் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்குறோம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம சேர்த்துருக்க தக்காளி பழம் நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. மிளகாய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம பிரட்டி விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம சேர்த்துருக்க புதினா இலையும் நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் பீஸுகளை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. முக்கால் கிலோ அளவுக்கு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அளவுக்கு நான் சிக்கனை எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஒரே அளவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சிக்கன் பீஸ்களை வந்து ஆட் பண்ணிட்டோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இது போல் நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து கீழே அடி பிடிக்காமல் இந்த மசாலா இந்த சிக்கனுக்குள்ளே நல்லா ஒட்டி வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பெரட்டி விட்ட பிறகு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா பெரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் இந்த சிக்கன் பீஸ்களெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம். இடையிடையே ஓப்பன் பண்ணி கிளறியும் கொடுத்துக்கலாங்க. அப்போ தான் எந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இப்போ இந்த சிக்கன் பீஸ்லேருந்தே வந்து தண்ணி விட்டு வருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம்.
இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமாக வந்து இதை நம்ம வேக வச்சு விட்டுட்டு இருக்கோம். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ பிழிஞ்சு விட்டுக்கிட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களன்னா இப்போ நம்ம சிக்கன் சேர்த்ததுனால தண்ணி பாருங்கள் நல்லாவே ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கு தகுந்தாற் போல தான் நம்ம தண்ணியும் வந்து ஆட் பண்ணணும். நான் எந்த மாதிரின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒருவேளை தண்ணி சிக்கன் வந்து தண்ணி வந்து பிரிஞ்சு வராமல் இருந்ததுன்னா பாஸ்மதி ரைஸ் எடுத்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ரெண்டு கணக்கில் எடுத்துக்கோங்க. சீரக சம்பா எடுத்துங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு கணக்கில் எடுத்துக்கோங்க. நான் அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம எடுத்திருக்க அளவுகளில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குங்க. இந்த கப்பால் தான் நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ எந்த அளவுக்கு நான் தண்ணி எடுத்துருக்கனோ அதே அளவுக்கு ரைஸ் எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த ஒரு கப் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ ரைஸ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறி வந்ததுனால நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி, அரை கப் அளவுக்கு ஏற்கனவே இந்த சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வந்த தண்ணி, நம்ம சேர்த்துருக்க இந்த தயிர், இது எல்லாத்துலேருந்தே தண்ணி வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருந்தது. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம், புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு முறை நல்லா வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஊற போட்டு வச்சுருக்க அரிசியை வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ எல்லா அரிசியும் நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். இப்போ இது போல் நம்ம சமப்படுத்தி விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு தண்ணி வந்திருக்கு. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். அதனால தான் நான் ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கலாங்க. அப்போ தான் வந்து கீழே அடி பிடிக்காமல் நமக்கு வரும். இப்போ ஒரு விசில் வந்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. ஒரு விசில் வந்துடுச்சு, ஸ்டீமும் போயாச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ரைஸ் வந்து நல்லாவே குக் ஆகிட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஆம்பூர் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருக்க அளவு கரெக்டாக இருந்ததுனால நல்லா உதிரி உதிரியான ரைஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு.
சிக்கனும் நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஆம்பூர் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஆம்பூர் பிரியாணி ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.